கடகம் ராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதியன்று சனி தன்னுடைய ஆட்சி வீடான கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்குள் குருவின் வீட்டிற்குள் நுழைந்து பயணிக்கவிருப்பதால் உங்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகளில் மாறுதல்கள் ஏற்படுகின்றது என்பதை பார்ப்போம். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களஸ்திரஸ்தானத்திற்கும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி. உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் சப்தமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி தற்போது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். எனவே நிச்சயமாகவே மிகப்பெரிய அளவில் சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் இந்த சனியின் அமைப்பு தற்போது அமைந்துள்ளது. கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனை சனி சமகிரகமாக பார்க்கிறார் என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிநாதனான சந்திரனும் சனியை சமக்கிரகமாக கருதுகிறார். எனவே சனி கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருந்து கொண்டு பல்வேறு விதங்களான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பிரம்மாண்டமாக அதிரடியாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரகமாக இருக்கிறார். இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அஷ்டமசனியின் பாதிப்புகள் முழுமையாக விலகுகிறது. எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எல்லா விதமான தோஷங்களும் அஷ்டம பாதிப்புகளும் விலகும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு ஏற்படவிருந்த கண்டங்களும் காயங்களுக்குமான வாய்ப்புகள் முழுவதுமாக விலகுகிறது. இதுவரையில் உங்களுக்கு ஏற்பட்டுக் கொண்டிருந்த அவப்பெயர்கள், அவமானங்கள், வீண்பழிகள் போன்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் மறைகிறது. எனவே இனிவரும் காலங்களில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாற்றங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உறுதியாகவே கிடைக்கிறது என்பதை தீர்க்கமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் பாக்கியஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனி உறுதி செய்கிறார். இந்த மாதிரியாக சனி கொடுக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளை நீங்கள் கை நழுவவிடாமல் பயன்படுத்திக் கொண்டால் அதுவாகவே நடக்கப்போகும் நல்லவைகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமை அதிகரிக்கும். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியான குரு மற்றும் மங்களகாரகரான செவ்வாய் போன்ற இரண்டு கிரகங்களை தவிர மூன்று சிறப்பு பார்வைகள் உண்டு என்று சொன்னால் அது சனிக்கு மட்டும்தான் என்று சொல்ல முடியும். இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்பத்தில் கல்யாண பாக்கியம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான விஷயங்களில் இதுவரையில் ஏற்பட்டுக் கொண்டிருந்த அஷ்டமசனியின் எல்லாவிதமான பாதிப்புகளும் நீங்கும். குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள், அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள், நண்பர்கள் என அனைவரிடமும் நல்லுறவு ஏற்பட்டு மகிழ்ச்சி, இனிமை, சந்தோஷம் பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் அற்புதமாக அருமையாக மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரிக்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக கடகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது.
சனி சாதகமற்ற நிலையில் சஞ்சரித்துக் கொண்டு பார்க்கின்ற பார்வையால் கெடுபலன்கள் ஏற்படலாம். ஆனால் கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தற்போது அவருக்கு சாதகமான இடமான ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள்ளிருந்து மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான தைரியஸ்தானத்தையும் 6ஆம் இடமான யோகஸ்தானத்தையும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் பலமாக பார்வையிட்டு வலுப்படுத்துகிறார். சனியின் பார்வை காரணமாக கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் தொட்ட காரியங்கள் எல்லாம் துலங்கும் என்பது மட்டுமில்லாமல் சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் சிறப்பான வெற்றிமேல் வெற்றிகளையும் இனிதாக நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் இனிதாக கிடைக்கிறது. மற்ற ராசிக்காரர்களை விட கண்டிப்பாகவே கடகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கூடுதலாகவே நல்ல பலன்கள் நிறைந்து கிடைக்கிறது.
கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி அபரிவிதமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய இடங்களாக கருதக்கூடிய இந்த 3, 6, 11 போன்ற இடங்களை சனி 9இல் அமர்ந்து கொண்டு பார்வையிடுவதால் அமோகமான முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்கள் நிச்சயமாகவே இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை தேடி வரும்.
கடகம் ராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடத்தில் சனி அமர்ந்து கொண்டு ராசிக்கு 3ஆம் இடமான வெற்றிஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுடைய வர்த்தகம் மற்றும் தொழில் வளர்ச்சி லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எப்படிப்பட்ட முயற்சிகளாக இருந்தாலும் அவற்றில் நன்மைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. உடன்பிறந்தவர்களுக்கிடையே இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் கசப்பான நிகழ்வுகள் நீங்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஆசைகள் கற்பனைகள் கனவுகள் என அனைத்தும் பூர்த்தியாகும். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு அமோகமான வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் லாபங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய இடமான ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் எல்லாவற்றிலும் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே எப்பேற்பட்ட கடினமான பணிகளாக இருந்தாலும் அவற்றில் காரிய வெற்றிகளை எளிதாக நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டங்கள் ஆற்றல்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய வருமானங்கள் பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நீங்கள் நினைத்த காரியங்களை மகிழ்ச்சியாக கனகச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் அவைகள் உங்களுக்கு லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். சனி உங்களுடைய ராசிக்கு 9இல் அமர்ந்து கொண்டு 6ஆம் இடத்தை பார்த்து பலப்படுத்துவதால் உங்களுடைய எதிரிகள் விலகுவார்கள். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறி அவர்களால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். புதிய வேலைவாய்ப்புகள் மட்டுமில்லாமல் நிரந்தர வேலைவாய்ப்புக்கான நல்ல சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரும். கடன் தொல்லைகள் தொந்தரவுகள் விலகி உடல்நல ஆரோக்கியம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய பொருளாதார நிலையை சரிசெய்து கொள்வதற்கான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது. பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் அதுவாகவே உங்களை வந்து சேரும்.
இந்த தருணத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனியின் அமைப்பு காரணமாக பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் சனி உங்களுக்கு பல்வேறு விதங்களான நல்ல நிகழ்வுகளை மேன்மேலும் அள்ளிக் கொடுக்கிறார். சனி ஏழரை சனி, அர்த்தாஷ்டமசனி, கண்டகசனி, அஷ்டமசனி போன்ற நிலைகளில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது பல்வேறு விதங்களான சிரமங்களை உங்களுக்கு கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கும். அப்படிப்பட்ட மிகப்பெரிய அளவிலான சிரமங்களை கொடுக்கக்கூடிய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலிருந்து அஷ்டமசனி காலகட்டத்திலிருந்து விலகி தற்போது ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைவதால் மிகப்பெரிய அளவிலான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள், சிரமங்கள், காரிய தடைகள், தாமதங்கள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகள், கஷ்டநஷ்டங்கள் அனைத்தும் முழுவதுமாக விலகும். உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நீங்கள் நிறைந்து சந்திக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்களை சனி வாரி வழங்குகிறார். கடந்த 2.5 வருட காலகட்டங்களான அஸ்தமசனி காலகட்டத்திலும் அதற்கு முன்னதாக இருந்த கண்டகசனி காலகட்டத்திலும் மொத்தம் சுமார் 5 வருட காலங்கள் படாத சிக்கல்களையும் சிரமங்களையும் கஷ்டநஷ்டங்களையும் சந்தித்துக் கொண்டிருந்த கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அவ்வாறான பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாக நீங்கக்கூடிய விதத்தில் அற்புதமாக அருமையாக சனி ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டு நல்லபல முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கிறார். 9 கிரகங்களிலேயே கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த வலிமை வாய்ந்த கிரகமாக சனி இருக்கிறார். சனி ஏழரை சனி காலகட்டங்களில் இருக்கக்கூடிய ஜென்மசனி காலகட்டத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் அஷ்டமசனியாக பயணித்துக் கொண்டிருந்தபோது நீங்கள் அனுபவித்த கஷ்டநஷ்டங்கள் மிகப்பெரிய அளவில் இருந்திருக்கும். உங்களுடைய மனவருத்தங்கள், வேதனைகள், பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரிய தடை தாமதங்கள், உடல்நல ஆரோக்கிய குறைவுகள் என அனைத்துமே நிறைந்து சந்தித்து இருந்திருப்பீர்கள். அந்த விதத்தில் பார்க்கின்றபோது இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் சனி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்பத்தில் உறவுகள் பலப்படும். இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி, இனிமை என அனைத்தும் அதுவாகவே நடந்தேறக்கூடிய நல்லவைகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்களும் யோகங்களும் உங்களை தேடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்களை கண்டிப்பாகவே சனி உருவாக்கிக் கொடுக்கிறார். நிதானமாகவும் பொறுமையாகவும் நகரக்கூடிய கிரகமாக சனி திகழ்கிறார். நவக்கிரகங்களிலேயே மிக முக்கியமான வலிமை வாய்ந்த ஒரு கிரகமாக சனியை போற்றப்படுகிறது. மற்ற கிரகங்களை விட மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை உருவாக்கக்கூடிய ஆற்றலை பெற்றவராக சனி திகழ்கிறார். அப்படிப்பட்ட மாற்றங்கள் திடீர் அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். அதே நேரத்தில் கடினமான சிரமங்கள் சிக்கல்களை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். சனி அள்ளிக் கொடுக்கக்கூடிய சொத்து என்பது அழியா சொத்து.
sani கொடுப்பதை எந்த கிரகத்தாலும் தடுக்க முடியாது என்பது மட்டுமல்லாமல் sani கெடுப்பதையும் யாராலும் தடுக்க முடியாது. sani கொடுக்கும் நிலையில் இருந்தால் அவர் கொடுக்கக்கூடிய செல்வ செழிப்புகள் என்பது உங்களுடைய பல தலைமுறைகளுக்கு வரக்கூடிய அளவிற்கு அதிக அளவில் இருக்கும் என்பது மட்டுமில்லாமல் sani சரியான நிலையில் இல்லாதபோது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பாதிப்புகளும் இழப்புகளும் அதிக அளவில்தானிருக்கும். என்றாலும் sani நாயஸ்தர் நீதிமான் என்பதால் நியாயமாக இருக்கக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் இருக்காது. உழைப்பாளிகளுக்கு அதிக அளவிலான ஆதரவு கொடுக்கக்கூடிய உழைப்பிற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் சனிதான். குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் தனக்கு சமபலம் பொருந்திய குருவின் ஆட்சி வீட்டில் sani பயணித்துக் கொண்டிருப்பதால் கண்டிப்பாகவே எல்லா விதமான பணிகளிலும் தன்னுடைய ஆட்சி பலத்தை இழந்தாலும் கூட நீங்கள் நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை சனியின் அமைப்பு காரணமாக நீங்கள் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. சனிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீனம் ராசிக்குள் நுழைந்து பயணிக்க இருக்கக்கூடிய நீதிமானாக இருக்கக்கூடிய நடுநிலை தவறாத நாயஸ்தராக இருக்கக்கூடிய sani பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களை உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறது. sani குருவின் ஆட்சி வீட்டில் நுழைந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய முன்னேற்றங்களுக்கான வளர்ச்சிகளுக்கான எல்லாவிதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் நிச்சயமாகவே உங்களை வந்து சேரும் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் sani எடுத்துக்காட்டுகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் காரிய தடை தாமதங்கள் என அனைத்திலும் அபரிவிதமான அதிரடியான மாற்றங்கள் ஏற்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் உங்களுடைய வாழ்க்கையில் இனிதாக நிறைந்து கிடைக்கும் என்பதில் துளி அளவும் சந்தேகமில்லை. sani நீதிதவராத நீதிமான் நடுநிலை தவறாத நாயஸ்தர் என்று திகழ்கிறார். இப்படிப்பட்ட sani நீங்கள் செய்யக்கூடிய பாவபுண்ணியங்களை அடிப்படை காரணமாக கொண்டுதான் உங்களுக்கு தீமைகளை கொடுப்பதாக இருந்தாலும் நன்மைகளை கொடுப்பதாக இருந்தாலும் அவற்றை அபரிவிதமான அளவில் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரகமாக sani திகழ்கிறார். இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான ஒப்பந்தங்கள் போன்றவற்றில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் கண்டிப்பாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக சமகிரகமாக இருக்கக்கூடிய sani துல்லியமாக தெளிவாக உறுதி செய்கிறார். இந்த சனி பெயர்ச்சி காலகட்டத்தை இன்னும் மிகப்பெரிய அளவில் சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் சனிக்கு உகந்த நாளான சனிக்கிழமை விரதமிருந்து சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்கள்.